அன்புள்ளம் கொண்ட சகோதரன் சகோதரிகளுக்கு அன்பான வணக்கங்கள். இந்த Herbocure நிறுவனத்திலிருந்து நம்ம மூலிகை செடிகளை பற்றி பல வகையாக பார்த்துருக்குறோம், பேசியிருக்கிறோம். இப்போ நம்ம பேச போகிற மூலிகை என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம தொட்ட உடனேயே சுருங்குறத, தொட்ட உடனே வாடி போயிடும். அதாவது பார்த்தீங்கன்னா நல்ல பச்சை பச்சையே நிற்கும், உங்களுடைய விரல் நுனி பட்ட ஒன்றா தொங்கிரும். உங்களுக்கே தெரியும் நான் எந்த செடியை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னு. மருத்துவ குணம் நிறைந்த சொட்டா சினுங்கி, இதை வந்து தொட்டாவாடின்னு சொல்லுவோம் நிறைய பேர். லட்சகி என்றும் அழைக்கப்படும். நமஸ்காரி, காமவர்த்தினி என்றெல்லாம் அழைக்கப்படுகின்ற இந்த தொட்டா சினுங்கி செடியினுடைய மருத்துவ குணத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அரிதாக இருக்கும். மிக சாதாரணமாக நாம் நடைபெறும் போகின்ற நடைபாதையின் அருகாமையில், வயல் ஓரங்களில், குளத்துக்கரைகளில், ஆற்றுக்கரைகளில் அதிகமாக நிற்கப்பட்ட இந்த செடி தான் தொட்டா சினுங்கி. இந்த தொட்டா சினுங்கி செடியினுடைய இலையிலும் ஏகப்பட்ட மகத்துவம் இருக்கிறது, வேர்களிலும் இருக்கிறது. இந்த தொட்டாசினிங்கி செடி அப்படியே எடுத்து அதனுடைய வேரை நல்ல தண்ணியில் கழுவி, சுத்தமாக கழுவி நல்ல வெயிலில் காய வச்சுருங்க. வெயிலில் என்ன எப்படின்னு கேட்டிங்கன்னா, மிதமான வெயிலில் காய வைக்கணும். எப்போவுமே மூலிகைகளை வந்து அதிகமாக வெயில் படுற இடங்களை நீங்கள் காய வைக்கக்கூடாது. அந்த மூலிகையினுடைய மருத்துவ குணங்கள் வந்து காஞ்சி போயிடும், நமக்கு கிடைக்காமலே போயிடும். அதனால மிதமான வெயிலில் நல்லா காய வச்சு அந்த வேர்களை வந்து சுத்தம் பண்ணி பவுடர் பண்ணி வச்சுங்க. அதே போல் அந்த சொட்டாசினிங்கினுடைய இலை பகுதி, இலைகளையும் நல்லா எடுத்து காய வச்சு படிய, அதாவது நல்லா பவுட்ரு பண்ணி பஸ்ப மாதிரி இருக்கணும் அந்த பவுடர்ஸ். முடிஞ்ச அளவுக்கு அம்மியில் ஆட்டோரில் அதை நீங்கள் அரைங்க. மிக்சியை பயன்படுத்த வேண்டாம். மிக்சியில் பயன்படுத்தும் போது அதனுடைய வெப்பநிலை இதனுடைய மருத்துவ குணத்தை இல்லாமல் ஆக்கிவிடும். இப்போ நீங்கள் சூரணமாக ஆக்கப்பட்ட இந்த தொட்டாசினிங்கனுடைய இலை சூரணத்தையும் வேர் சூரணத்தையும் சம அளவு எடுத்து மிதமான வெந்நீரில் போட்டு நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு சர்க்கரை நோயை வந்து நார்மல் கண்டிஷனுக்கு கொண்டு வந்துடும். அப்படியே கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா காலையிலையும் இரவும் நீங்கள் வந்து சாப்பிடலாம். அதிகமாக சக்கரவியாதி உள்ளவங்க 3 நேரம் உட்கொள்ளலாம் இதை. அதே போல் இதை வெந்நீரில் நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டு சாப்பாட்டுக்கு முன்னால் இதை நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா சக்கரை வியாதிக்கு மருந்தாக பயன்படும். அதே பஸ்பத்தை, அதாவது அந்த இலையில் எடுக்கப்பட்ட பஸ்பம் வேரிலிருந்து எடுக்கப்பட்ட சம அளவு எடுத்து நீங்கள் ஒரு பாலில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பைல்ஸ், அதாவது மூலம் பௌத்திரம்னு சொல்லுவோமே, அதே மாதிரியான வலிகள் இருந்தாலோ இல்லை சிறுநீரக சம்பந்தப்பட்ட வேதிகள் இருந்தாலோ முற்றிலும் காணாமல் போயிடும். முடிந்த அளவுக்கு இதை 2 நேரமோ அல்லது 3 நேரமோ உங்களுக்கு இருக்க தகுந்த மாதிரி பயன்படுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ஆரம்பிக்கும் போது ஒருவேளை சாப்பிட்டு பழகுங்க. அது உங்கள் உடம்போட செட் ஆகி அது ப்ராசஸுக்கு வந்து நல்ல மாதிரியான ஒரு எஃபெக்டை உங்களுக்கு தரும்போது அது 2 வேளை சாப்பிட ஆரம்பிங்க. அதுலேயும் போதிய நன்மைகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு, இன்னியும் வேணும், இதுலேருந்து நான் இன்னும் நிறைய எதிர்பார்க்குறேன், என்னுடைய வியாதிகள் வந்து முற்றிலும் சீக்கிரம் என்னை விட்டு போயிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதை 3 நேரம் பயன்படுத்துங்க. எந்தவித காசும் இல்லாமல் வயலோரங்களிலும் வீட்டு அருகாமையிலும் கிடைக்கப்பட்ட அந்த அரிய வகையான பொக்கேசத்தை கடவுள் நமக்கு தந்திருக்கிறதை பயன்படுத்ததை விட்டுட்டு மூலம் வலிக்கு, சுகர் நோயாக இருக்கேன், அங்கே இருக்குது, இங்கே இருக்குது, எத்தனையோ வியாதிகள் இருக்குன்னு பல பேரை தேடி போய் உங்களுடைய பணத்தை விரயம் பண்ணதை காட்டிலும் உங்களால் முடிந்தால் இதை நீங்கள் முதல்ல செய்து பாருங்க. அந்த மருத்துவ குணம் உங்களுக்கு கிடைக்கட்டும். கடவுள் நமக்கு தந்த பொக்கிஷங்களை நம்ம பயன்படுத்துவோம். மனிதர்களை படைக்கிறதற்கு முன்பாக நமக்கு தேவையான எல்லா விதத்தையும் கடவுள் இந்த உலகில் படைத்து விட்டார். எதற்காகவும் நீங்கள் யாரையும் தேடி போக வேண்டியதில்லை. தெரிந்ததை பிறருக்கு கூறுவதற்காக நாங்கள் இந்த யூடியூப் வாயிலாக கூறுகிறோம். உங்களுக்கு தெரிந்த விஷயத்தை எங்களோட பகிர்ந்து கொள்ளலாம். இது உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அருகில் உள்ள பெல் பட்டன் அமுக்குங்க. உங்களோட நண்பர்களுக்கும் இது உபயோகமாக இருக்கணும்னா ஷேர் பண்ணுங்க. இதை உங்களால் பஸ்பம் பண்ணி எடுக்க முடியல, எங்களால் இது எங்கே கிடைக்குன்னு எனக்கு தெரியல, நான் டவுனில் இருக்கிறேன், எனக்கும் இந்த தொட்டாசினிக்கும் சம்மந்தமே இல்லை, எனக்கு தெரியாதே நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த தொலைபேசியில் வந்து அலைங்க, இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு பேசி அனுப்புங்க. உங்களுக்கான எல்லா விஷயத்தையும் மருத்துவரிடம் பகிர்ந்து உங்களுக்கு தேவையான அறிவுரையை சொல்லி இந்த மருந்தை உங்களுக்கு நாங்கள் அனுப்பித்தாரோம், நீங்கள் பயன்படுத்தலாம். மேலும் நாம் அடுத்த ஒரு மருத்துவ குணம் கொண்ட மூலிகையில் சந்திக்கும் வரை உங்களுடன் விடைபெறுவது Herbocure நிறுவனத்தில் உள்ள எல்லோரும். நன்றி, வணக்கம்.